பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பார்த்தை வாழ்வு தருவது கல்லூயா ஆண்டவர் பார்த்தை வல்லமை தருவது ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் திரக்கட்டு இதயம் மார்கு மூன்று முப்பத்தி ஐந்து கடவுளின் திருவுலத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார் கன்றின் குரலை தாய்ப்பசு அறியும் தாய்ப்பசுவின் குரலை கன்று அறிந்து எங்கிருந்தாலும் அதனிடம் வந்து சேரும் தாய்கோழியின் குரலை கேட்டு குஞ்சிகள் இரையை உண்கின்றன அல்லாததை விளக்குகின்றன உலகத்தை சுருக்கும் தொடர்பு கருவிகளை விட உறவுகளுக்கு இருக்கும் தொடர்பு ஆற்றல் வாய்ந்தது தேவைகளை கேட்டு பெறுவதற்கு மட்டும் கடவுள் என்று இல்லாது உண்மை அன்போடு உறவு பாராட்டி அவரின் பரிசுத்த அன்பில் பிணைக்கப்பட்டு இருந்தால் அவர் திருவுளம் அறியும் அருள் கிடைக்கும் உடலுக்கு உயிர் எவ்வளவு முக்கியமோ அதுபோலவே வாழ்க்கைக்கு உறவு மிகவே அவசியம் பூந்தோட்டத்தை மலர்கள் அலங்கரிப்பது போல வாழ்க்கையை உறவுகள்தான் அலங்கரிக்கின்றன ஆன்மீக வாழ்வு வளம் பெற வேண்டுமானால் தெய்வீக உறவு ஆழப்பட வேண்டும் உறவு உறுதிப்பட இறைவனின் திருவுலத்தை அவரது விருப்பத்தை உணரும் இதயம் வேண்டும் அப்படியானால் நம் இதயம் எப்பொழுதும் அவருக்காய் ஏக்கமாய் இருக்க வேண்டும் கடவுளை பயத்தோடு பார்க்காமல் பாசத்தோடு பழகி பாருங்கள் நாம் மொத்தமாய் மாறிவிடுவோம் நாம ஜெபம் சுவே உம் உறவில் சொந்தம் கொண்டாட உரிமையை தாரும் எஸ் உம் உறவில் சொந்தம் கொண்டாட உரிமையை தாரோம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணைமிகு மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை மது திரவுளம் என்லகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லங்காட உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே ஆங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்கள் சோதனைக்கு உட்படுத்தே